Salt temple செய்ய தேவையான பொருட்கள் இப்போ பார்க்கலாம்.
Pineapple crush 20 ml, orange crush 20 ml, vanilla ice cream 3 scoop, soda தேவையான அளவு.
செய்யறதுக்கு முன்னாடி அதை எப்படி செய்யணும்னு நான் சொல்லித்தரேன். வந்து அதே சிம்பிளாக வந்து ஒரு உங்கள்கிட்ட ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாஸஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு வந்து ஷேக் அண்ட் ஸ்ட்ரெயின் ட்ரிங்க் சொல்லுவாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாஸ் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. மேலே கவர் அப் பண்ணுறதுக்கு எதனா உங்கள்கிட்ட பெரிய கிளாஸ் இல்லைன்னா வந்து பெரிய மூடி எதுனா இருந்தால் கூட அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது முக்கியமாக தேவையானது வந்து orange crush, pineapple crush, vanilla ice cream, மேலே ஊற்றுறதுக்காக கொஞ்சம் தேவையான அளவு சோடா தேவைப்படும். வாங்க செய்முறை மூலமாக பார்க்கலாம் எப்படி செய்யலாம். இப்போ ஸ்டீல் கிளாஸ் எடுத்துக்கங்க. அதில் வந்து பாதி வந்து நீங்கள் ஐஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸ்டீல் கிளாஸ் பாதி ஃபுல்லாக ஐஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் பைனாப்பிள் க்ரஷ். ஏன்னா நம்ம இதில் வந்து சுகர்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதுலேயே சுகர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம சுகர்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல. உங்கள் ஃபீலுக்கு உங்களுக்கு என்ன டேஸ்ட், உங்களுக்கு என்ன டேஸ்ட் பிடிக்குமோ, pineapple, orange, banana crush, strawberry crush, நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பண்ணதை வந்து பைனாப்பிளும் ஆரஞ்சு க்ரஷும் வச்சு பண்ணிருக்கேன். ரெண்டு க்ரஷும் மிக்ஸ் பண்ண நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது கூட வந்து வனிலா ஐஸ்கிரீம் ஒரு 2 ஸ்கூப் போட்டுங்க. வனிலா ஐஸ்கிரீம் போட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஷேக்கின் நல்லா ஷேக் பண்ணணும். நல்லா ஒரு மெல்ட் ஆகிட்டு அந்த வாட்டரியாக வரணும். அது வரையும் நீங்கள் நல்லா ஷேக் பண்ணி ஒரு நல்லா ஒரு டால் கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கங்க. அதை கொஞ்சம் அப்படியே ஊற்றிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் வரும் இந்த ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா. ஏன்னா மேலே நீங்கள் வந்து சோடா ஊற்றுறதுனால வேறு கொஞ்சம் ஐஸ் ஃபில் பண்ணிக்கங்க. ஃபுல்லாக சோடா ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஒரு நல்ல ஸ்கூப் வெண்ணிலா எடுத்து மேலே வச்சுக்கணும்.
ட்ரிங்க்லாம் முடிச்சிட்ட பிறகு ஒரு கார்னிஷ் கொடுத்தா தான் அந்த ட்ரிங்க்கு ஒரு எண்டுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதோட கார்னிஷ் ஆரஞ்சு வச்சுருங்க. வச்சுட்டு ஸ்டெரஸ்டிக் ட்ரா போட்டுருங்க. Salt temple it's ready. இது எப்படி, இது வந்து நான் வந்து வெறும் க்ரஷ்ஷை வெறும் பைனாப்பிள் க்ரஷ், ஆரஞ்சு க்ரஷ் வச்சு பண்ணியிருக்கேன் நான். இதில் நீங்கள் வந்து உங்கள் ஃபேவரட் ஃப்ளேவருக்காக நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி க்ரஷ், பனானா க்ரஷ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பேஷன் ஃப்ரூட், அப்புறம் ஆப்ரிகாட், கிவி, இந்த மாதிரி க்ரஷ்லாம் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. உங்கள் ஃப்ளேவருக்கு நீங்கள் என்ன உங்களுக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் அதை வச்சுன்னு கூட நீங்கள் நல்லா பண்ணி சாப்பிட்லாம். Salt temple ready.